பெண்களுக்கு முப்பது வயசு ஆனாலே இடுப்பு வலி, மூட்டு வலி, உடம்பு வலின்னு வந்துருது. அதுக்கு காரணம் நம்ம ஹெல்தியான ஃபுட்ஸ் எடுக்காதனால தான். இந்த கருப்புளுந்தங்களி வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பா எல்லா வலியும் ஓடி போயிடும். அதுக்கு எலும்புகளை வலுப்படுத்துற கருப்புளுந்த நல்லா வறுத்துக்கோங்க. இதோட கெட்ட கொழுப்பை கரைக்கிற குள்ளக்கார அரிசி, அந்த காலத்துல ராஜாக்கள் மட்டும் பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி, சுகர் கண்ட்ரோலா இருக்கிற காட்டு யானம் அரிசி, பெண்களுக்கு பூங்கார் அரிசி, எப்பயுமே இளமையா இருக்க கருங்குருவை அரிசி, புது மாப்பிள்ளைக்கு கொடுக்கிற மாப்பிள்ளை சம்பா அரிசி, இதோட பாசிப்பருப்பு, பச்சரிசி, ஃபிளேவருக்காக சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் தனித்தனியா வறுத்து மிஷின்ல கொடுத்து அரைச்சு வச்சுக்கோங்க. இப்ப இந்த மாவுல இருந்து ஒரு கப் எடுத்துட்டு இதோட கருப்பட்டி பாகு கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாம மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்ப இது ஓரளவுக்கு வெந்த அப்புறமா நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கன்னா ஒரு ஹெல்தியான கருப்பு உளுந்தங்களி ரெடி. ஸோ ஏஜ் அட்டன் பண்ற பிள்ளைங்களுக்கு கட்டாயமா இந்த களியை செஞ்சு கொடுங்க. இவ்வளவு பெரிய ப்ராசஸ் செய்ய கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா Fit and Food Tamil பேஜ்ல சேம் இன்கிரீடியன்ட் யூஸ் பண்ணி பிரீமியமான குவாலிட்டியில இந்த கருப்பு உளுந்து கஞ்சி பவுடர் ரெடி பண்றாங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பர் அண்ட் வெப்சைட்ல செக் பண்ணி பாருங்க.